கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகூர்த்தத்துக்கு நேராச்சு, பொண்ணு மாப்பிளையும் அழைச்சிட்டு வாங்கன்னு ஐயர் சொல்கிறாங்க. ரேவதி வந்து நிற்கிறாங்க. சந்திரா மாயா கிட்ட சொல்கிறாங்க, போய் மகேஷை கூட்டிட்டு வாங்குறாங்க. மகேஷ் ரூமில் போய் மாயா பார்த்துட்டு மாயா மகேஷை காணான்ட்டு வராங்க.
எது மகேஷ்
மகேஷை காணுமா அப்படிங்கவும் முகூர்த்தத்துக்கு நேராயிட்டே இருக்குது, மாப்பிள்ளைய காணான்னு சொல்கிறீங்களே என்ன செய்யறதுங்கிறாங்க. இங்கே தானே இருந்தார், அதுக்குள்ளே எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கங்கே எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே காணோம். எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, மாப்பிள்ளைய காணாங்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, நான் தான் எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லியும் வச்சிருந்தேன், போய் தொலைஞ்சான்னு தெரியலையேன்னு எல்லாரும் பதட்டப்பட்டுட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி மட்டும் அப்படியே அப்படி வில்லத்தனமாக உட்காந்துருக்காங்க.
எங்க
அவங்கள பார்த்த சந்திரா நினைக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அக்காவா தான் இருக்குமா, ரேவதிக்கு அந்த டிரைவர் பையில மாப்பிள்ளையாக்கணுங்கிறதுக்காக இந்த மகேஷை எங்கேயாவது கடத்தி கொண்டு வச்சிருப்பாளா, ஒன்றும் புரியலையே, இவ அமைதியா இருக்கிறத பார்த்தா அப்படித்தான் தோணுதுன்னு நினைக்கிறாங்க சந்திரா. மணமேடையில வந்து மாப்பிள்ளைய காணான்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன சாமுண்டீஸ்வரி, நீ பார்த்து வச்ச மாப்பிள்ளை காணாம ஓடி போயிட்டானாமே, அதுவும் நீ பார்த்து வச்ச அருமையான மாப்பிள்ளை ஓடியே போயிட்டான், அவ திரும்பி வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல சாமுண்டீஸ்வரி. இப்போ என் மேல உனக்கு கோபம் இருக்கிறது எனக்கு தெரியும், நான் உன்கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்டா நீ அந்த கோபத்தை மன்னிச்சு விட்டுருவேன்னு கேக்குறாங்க பாட்டி. என்னது மன்னிப்பா? நீ மன்னிப்பு கேட்டு நான் மன்னிச்சு விட்டா அப்புறம் என்ன கதை சொல்ல போறேன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்புறம் என்ன, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு நீ மன்னிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா என் பேரனுக்கு நான் ஒரு போன் போட்டேன்னு வச்சுக்கோ, அடுத்த நிமிஷமே இங்க வந்து நிற்பான்.
அடுத்த
அவன் எப்பவுமே என் பேச்சை தட்டவே மாட்டான். என் பேத்தி கழுத்துல தாலியை கட்டுடான்னு சொன்னா மறுபேச்சு இல்லாம நான் சொன்னதை செய்வான். உன்னோட பிரச்சனையெல்லாம் கூட தீர்ந்து போயிடும் சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க பாட்டி. என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடலாம் சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க பாட்டி.
ஏய்
சமயம் பார்த்து உன் காரியத்தை சாதிச்சிடலான்னு பார்க்குறியா?
உன்னோட
பேச்சுக்கெல்லாம் மசீரால் நான் கிடையாது. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன் பேரை என் வீட்டுக்கு மருமகனா வரவும் முடியாது.
தேவை
இல்லாம பேசி என் கோபத்தை அதிகப்படுத்தாத, முதல்ல என் கண்ணு முன்னாடி நிற்காத, அந்த பக்கம் போங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி, என் பேரனை என் பேத்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அதுக்கு உன் காலில் வேணாலும் நான் விழ தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி காலில் விழ போறாங்க.
பாட்டி
அப்ப பாட்டி அப்படின்னு கார்த்தி, ஆனந்த், அருண் இவங்க எல்லாரும் சத்தம் போடுறாங்க.
ஏய் ஏய் ஏய்
வாயை மூடிக்கிட்டு அந்த பக்கம் போ, என் முன்னாடி நிற்காத.
ரொம்ப
திமிரோடவும் ஆணவத்தோடவும் சாமுண்டீஸ்வரி பாட்டியை போ அப்படின்னு வேண்டா வெறுப்பா ஒதுக்கி தள்ளுறாங்க.
பாட்டி.
இவ்வளவு தூரம் முயற்சி செஞ்சு இவகிட்ட ஜெயிக்கவே முடியலையேன்னு சோகமா போய் நிற்கிறாங்க.